Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி ஐம்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலுயா. அம்பிரியமானவர்களே, அல்லேலுயா, தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஏனென்றால் அவரே நம்மை உருவாக்கினவர், உண்டாக்கினவர். இந்த பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் கர்த்தரே உருவாக்கினார். ஆதியிலே இருள் இருந்தது. இதோ கர்த்தர் வெளிச்சத்தை உண்டாக்கினார். நிலத்தையும் நீரையும் பிரித்தார். அவர் தாவரங்களையும் செடி கொடிகளையும் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் அனைத்தையும் உருவாக்கினார். அவைகளெல்லாம் நல்லது என்று கண்டார். இவைகளை ஆண்டு கொள்ளும்படியாக மனிதனை கடைசியில் உருவாக்கினார். அவர் மண்ணிலிருந்து எடுத்து தன் நாசியிலே சுவாசத்தை ஊதி அவனை ஜீவனை கொடுத்து மனுஷனாய் உருவாக்கினார். அவனுக்கு துணையாக அவன் விலா எலும்பிலிருந்து எடுத்து மனுஷியை உருவாக்கினார். இதோ இவர்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் செய்தபடியினால் இதோ கர்த்தருக்கு விரோதமாகி போனார்கள், கர்த்தரிலிருந்து பிரிந்தார்கள். எனவே இந்த உலகத்தின் நிறைவும் குடிகளும் யாவும் அவருக்கு சொந்தமானவர்கள். நாம் அவரை மறந்து போனோம். ஆனாலும் திரும்பவும் தேவன் மனிதனாய் பிறந்து நமக்காக தன் ஜீவனை கொடுத்து நம்மை ரட்சித்து கொண்டார். அப்படிப்பட்ட தேவனுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாயிருந்து எப்பொழுதும் நாம் நாம் மட்டுமல்ல, உல உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் கர்த்தரையே துதிக்க வேண்டும். இதுவே உத்தமம். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக என்று நாம் இருதயத்தில் எப்பொழுதும் நாம் நன்றி உள்ளவர்களாயிருக்கும் பொழுது கர்த்தர் உம்மோடு கூட இருந்து உம்மை உயர்த்துவார். இன்றும் அவர் ஜீவனோடு கூட இருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. ஆமென்.